அனைவருக்கும் வணக்கம். நம்ம யூடியூப் சேனல் UTO ஒரு ஸ்பேஸ் வச்சு டிவின்னு போடுங்க. யூனிவர்சல் டெம்பிள் ஆர்கனைசேஷன் டிவி நம்ம யூடியூப் சேனலுக்காக இன்னைக்கு நாம் சொல்கிற ஒரு அழகான ஒரு இரண்டு வரிகள், தன்னம்பிக்கை வரிகள். நம்ம வாழ்க்கையில் இன்னைக்கு நாம் கஷ்டப்படாமல் இருந்தோம்னா நாளைக்கு நிச்சயமாக எதிர்காலம் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஆனால் இன்னைக்கு நாம் கஷ்டப்பட்டு உழைச்சி நம்ம முன்னேறணும்னு நிறைய முயற்சிகளை நம்ம எடுத்தோம்னா நிச்சயமாக நாளைக்கு நல்லாயிருக்கும் அப்படின்றது தான். அதனால் நாம் இந்த முயற்சிகளை தொடர்ந்து நம்ம பண்ணிகிட்டே இருக்கும்பொழுது நிச்சயமாக நம்மளுடைய வருங்காலம் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் அப்படின்றது தான். ஸோ அழகான ஒரு பியூட்டிஃபுல் கோட்ஸ் நான் படித்தேன், அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன் நான் விருப்பப்படுறேன் இன்றைக்கி. So if you do the easy today, your life will be difficult tomorrow. But if you do difficult today, your life will be easy on tomorrow. So thank you friends. நம்ம என்றைக்குமே நம்மளுடைய வாழ்க்கையில் நம்ம நிறைய பிரச்சனைகள் இருக்கும், கஷ்டங்கள் இருக்கும். ஆனால் அதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்காமல் தொடர்ந்து நம்ம முயற்சி பண்ணிகிட்டே வரணும். இன்றைக்கி நம்ம கஷ்டப்பட்டு தொடர்ந்து அதுக்காக நம்ம முயற்சி பண்ணோம்னா இன்றைக்கி இந்த வேலை நம்ம கஷ்டப்பட்டால் கூட கண்டிப்பாக நம்முடைய வருங்காலம் எதிர்காலம் சிறப்பாக இருக்கும் அப்படின்றது மட்டும்தான். ஸோ நீங்கள் என்ன கோல் எடுத்திருக்கீங்களோ அதுக்காக நீங்கள் தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள், அதுக்காக நிறைய படிங்க. நம்ம டெக்னாலஜி, இப்போ இருக்க டெக்னாலஜி நிச்சயமாக நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை கொடுக்கும் நான் முழுசாக நான் நம்புகிறேன். ஏன்னா இன்றைக்கி நம்ம டெக்னாலஜி மூலமாக இன்றைக்கி நம்ம வேர்ல்டு வைடு எல்லாருமே இன்டர் கனெக்டடாக இருக்கும். The only one reason is technology through YouTube. So அந்த டெக்னாலஜி நம்மளுக்கு நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு எதிர்காலத்தை மாற்றத்தை கொடுக்கும் நான் முழுசாக நம்புகிறேன். இந்த டெக்னாலஜியை யூஸ் பண்ணி நம்ம தினம் தினம் நம்மளுடைய முயற்சிகளில் நம்ம ஈடுபடும் பொழுது நிச்சயமாக நம்ம வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும். இன்றைக்கி நம்ம கஷ்டப்பட்டாலும், இன்றைக்கி நம்ம நிலமை ரொம்ப ஒரு கஷ்டமான நிலைமையில இருந்தாலும் கூட, எல்லாருமே பார்த்து சிரிக்கிற நிலைமையில இருந்தால் கூட நிச்சயமாக ஒரு நாள் சந்தோஷமான நிலைமைக்கு மாறும். எல்லாருமே இவங்க இவ்வளோவா கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க, இன்றைக்கி நல்லா இருக்காங்க அப்படின்ற எல்லாருமே எதிர்பார்த்து பேசக்கூடிய ஒரு சிறப்பான நாள் நம்மளுடைய லைஃப்லேயும் அமையும் அப்படின்றதுல எந்த சந்தேகமும் கிடையாது. தொடர்ந்து முன்னேறுங்க, தொடர்ந்து உழைங்க, முயற்சி பண்ணிகிட்டே இருக்கலாம். நம்மளுடைய வாழ்க்கை ஒரு நாள் நிச்சயமாக வெற்றியினுடைய பாதையில் வெற்றியாளர்களாக நம்மளும் மாறுவோம். சரித்திரம் நம்மளையும் பேசும், வரலாறு படைப்போம் அப்படின்றது தான். என் பேர் லதா, சென்னை புதுப்பெருங்களத்தூர் ஏரிக்கரையிலேருந்து இந்த பதிவுகளை இன்றைக்கி நான் பதிவிட்டிருக்கேன். இன்றைக்கி date 9/6/2024. Thank you friends. என்னோடய வீடியோஸை சப்போர்ட் பண்ணுங்கள், நிறைய வீடியோஸ் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில், நம்மளோட வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய நல்ல கருத்துக்கள் அடங்கிய ஒரு பதிவுகளை தான் நம்ம வீடியோஸ் எல்லாமே நம்ம பதிவிட்டிருக்கோம். அதனால் என்னோடய சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக்ஸ் பண்ணுங்கள், ஷேர்ஸ் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. மறுபடியும் நல்ல பதிவுகளோடு விரைவில் உங்களை நாம் சந்திக்கிறோம். நன்றி.